வன்னி மாவட்டத்திலே ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி தலைமையிலான கட்சி போனஸையும் சேர்த்து இரண்டு ஆசனங்களை பெற்றிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு ஆசனத்தை பெற்று மாவட்டத்திலே அதிகூடுதலான வாக்கை வன்னி மாவட்ட மக்கள் எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். என்றாலும் ஐக்கிய மக்கள் சக்தியிலே என்னோடு சேர்ந்து போட்டியிட்ட ஒன்பது வேட்பாளர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். அவர்கள் எல்லோருடைய அயராத முயற்சியும் தான் காரணம் எமக்கான ஆசனத்தை பெறுவதற்கு அது காரணமாக அமைந்தது. அது மாத்திரமல்லாமல் மாவட்டத்திலே வாக்களித்த மக்கள் ஆதரவாகவோ எதிராகவோ வாக்களித்த மக்களுக்கு நாம் நன்றி கூறுகிறோம். வன்னி மாவட்ட மக்களுக்கான கடமையை எங்கள் எமது பணியை எதிர்காலத்திலே நாம் தொடர்ந்து முன்னெடுப்போம். அதுபோல அம்பாறை மாவட்டத்திலே எமது கட்சி தனியாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த மக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிப்பதோடு ஏனைய மாவட்டங்களில் புத்தளம், அனுராதபுரம், குருநாகல, அதே போல திருகோணமலை மாவட்டங்களில், மட்டக்களப்பு மாவட்டங்களில் எமது கட்சிக்கு மக்கள் வாக்களித்தாலும் வாக்களித்த மக்கள் அத்தனை பேருக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் என்ற வகையிலே எமது கட்சியின் ஆதரவாளர்களுக்கு வாக்களித்த, அதே போல கட்சி சார்ந்தவர்களுக்கு வாக்களித்த எல்லோருக்கும் நன்றியை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே போல எமது வெற்றிக்காக உழைத்த எமது ஆதரவாளர்கள் அத்தனை பேருக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதோடு தேர்தலுக்கு பிறகு எமது பணி அந்த மக்களுக்கு முன்னர் செய்ததை விட ஒருபடி மேலாக நாம் முன்னெடுப்போம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இன்றைய பாராளுமன்ற தேர்தல் முடிவு நாட்டுக்கு ஒரு புதிய செய்தியை சொல்லியிருக்கிறது. நாட்டு மக்கள் பெரிய எதிர்பார்ப்போடு ஜனாதிபதியையும் ஜனாதிபதியுடைய கட்சியையும் வெல்லச் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக வடகிழக்கு கூட இன்று ஜனாதிபதியை சார்ந்த கட்சிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். எனவே ஜனாதிபதிக்கு ஒரு பாரிய பொறுப்பு இருக்கிறது. மக்களுடைய எதிர்பார்ப்புகளை அவர் நிறைவேற்றுவார் என்று நாங்கள் நம்புகிறோம். அதுபோல அவர்களுடைய ஜனாதிபதிக்கும் அவருடைய கட்சிக்கும் அவருடைய புதிய அரசாங்கத்துக்கும் எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.